அந்த கேள்விக்கு தெரிஞ்சிருந்தால் அந்த கேள்வியோட போஸ்ட் போட்டிருக்கேன். அந்த போஸ்ட்டுக்கு கீழே நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இது வந்து இன்னைக்கான இரண்டாவது கேள்வி இதுதான். இந்த ஆண்டு எந்த இரு நாடுகளுக்கு இடையே போர் நடக்கிறது? அதாவது இப்போ தற்காலிகமாக நடந்தது இல்லையா, அதாவது போன வாரத்துக்கு முன்னாடி வாரம் கூட அந்த போர் வந்து எந்த ரெண்டு நாட்டுக்கு நடுவில் நடந்துச்சு? இந்தியா பாகிஸ்தானா, டெல்லி பாகிஸ்தானா, பஞ்சாப் இந்தியாவா, கர்நாடகா டெல்லியா? ஆன்சர் தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுக்கான ஆன்சர் இறுதியில் தெரிவிக்கப்படும். இது அரை மணி நேரத்துக்கான லைவ் ஆரம்பம். இதுக்கான ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ ஒருத்தர் பார்க்குறீங்க, அவங்க கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க. 11 பேரும் லைக் பண்ணிவிட்டு ஆன்சர் தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஆன்சரை சொல்லிடலாம். இன்னும் ஒரு கொஞ்ச நேரம், ஒரு 10 நிமிஷம், 10 நிமிஷம் ஆகட்டும், சொல்லிடலாம் ஆன்சரை.
யாராவது ஒரு ஆளாவது லைக் பண்ணிவிட்டு இதுக்கான ஆன்சரை கண்டிப்பாக சொல்லுங்கள் பார்க்கலாம். இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், நியூஸில் பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். தெரிஞ்சால் கண்டிப்பாக ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்கள். மக்களே, ஆன்சர் எதுவும் தெரியலையா? தெரிஞ்சிருந்தால் கண்டிப்பாக கமெண்ட்ஸ் பண்ணியிருப்பீங்க. ஒரு லைக் பண்ணிவிட்டு கண்டிப்பாக அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஒருத்தர் பார்க்குறீங்க, இதுக்கான ஆன்சரை மட்டும் கமெண்ட் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்க guys. இதோட லைவை முடிச்சுக்கலாம். இது ஒரு ஷார்ட் லைவ் தான். இது முன்னாடியே போட்டிருந்தா ஒரு மணி நேரம் போயிருக்கும். இப்போ போட முடியலை. நாளை காலைல வரையும் பார்ப்போம். நாளை காலைல வரையும் யாராவது பதில் சொல்லலைன்னா நாளை காலைல ஆன்சரை வந்து நம்ம லைவுக்கு கீழே கமெண்ட் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க மறக்காமல். நன்றி, வணக்கம். லைவ் ஓவர் பண்ணிக்கலாம். பாய் பாய்.